ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான கேக்கு தாங்க பார்க்க போகிறோம். Marble cake. இது வரைக்கும் இப்படி ஒரு டேஸ்ட்டில் நீங்கள் கேக் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஈரம் இல்லாத ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அது மேலே ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. அதில் மைதா தொண்ணூறு கிராம் எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் சோள மாவு ஒன்றரை டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. பேக்கிங் பவுட்ரு முக்கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஜலிச்சிடுங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை ஜலிச்சு வச்சுக்கலாங்க. பேக்கிங் பவுட்ரு அப்போ தான் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி வரும். இன்னொரு ஈரமில்லாத மிக்சிங் பவுல் வச்சுக்கோங்க. இப்போ முட்டையை வெள்ளைக்கரு தனியாக மஞ்சள் கரு தனியாக பிரித்து எடுக்க போகிறோங்க. இது எக் டிவைடர் தான். ஏன்னா வெள்ளைக்கருவில் ஒரு துளி மஞ்சள் கரு பட்டாலும் அந்தளவுக்கு ஃபோம் ஆகி வராது, அதுக்காக தான். இப்போ ஒரு முட்டையை பிரிச்சுட்டா அடுத்த முட்டையும் பிரிச்சிடுறேங்க. இப்போ வெள்ளைக்கரு இருக்குது இல்லைங்களா, அதை நம்ம மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். ஏன்னா ஒரு துளி மஞ்சள் கரு பட்டாலும் நமக்கு ஃபோம் ஆகாது இல்லையா, அப்போ அந்த மொத்த முட்டையுமே வேஸ்ட் ஆகிடும். இந்த கேக் செய்யக்குள்ளே ஒரு மூணு முட்டையை நான் வேஸ்ட் பண்ணிட்டேன் தான். அதை நான் அடுத்தது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அது தனியாக. இப்போ மஞ்சள் கருவில் Milk essence half teaspoon, vanilla essence half teaspoon, ஒரு pinch salt. Milk essence half teaspoon, vanilla essence half teaspoon, ஒரு பிஞ்சு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. இதை இப்போ ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளைக்கருவை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நுர பொங்கி வரணும், அந்த அளவுக்கு பீட் பண்ணிக்கலாங்க. இந்த அளவுக்கு பொங்கி வரும் நுரை. இதில் நம்ம அளந்து வச்சுருக்க ஜீனி நூறு கிராம் ஜீனி எடுத்திருக்கோம். அதை மூணு பேட்சாக சேர்த்து நம்ம நல்லா பீட் பண்ணி எடுக்க போகிறோங்க. நுரை நல்லா பொங்கி பொங்கி வரும். எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் பீட் பண்ணலாம். ஆனால் ஜீனி அதில் கரைஞ்சி இருக்கணும், அதுதான் இதில் விஷயமேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்படி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். எத்தனோண்டு இருந்தது வெள்ளைக்கரு, இப்போ அந்த பவுல் ஃபுல்லாக வந்துட்டு பாருங்கள். லாஸ்ட்டு பேட்ச் ஜீனியையும் நான் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஓரங்களில் ஜீனி இருக்க சான்சஸ் இருக்குது. அதை ஸ்பேச்சுலாவால் இதை மாதிரி எடுத்து விட்டுட்டு உங்களுக்கு கரைஞ்சிருக்கான்னு இதை மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஜீனி இருந்தால் நொர நொரன்னு இருக்குங்க. இப்போ மறுபடியும் ஒரு வாட்டி நான் நல்லா பீட் பண்ணிடுறேன். இதில் ஜீனி கரைஞ்சிருக்கணும், அதுதான் முக்கியம். நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பீட் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நம்ம மஞ்சள் கருவில் எசன்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ரெண்டு பேட்சாக இதில் சேர்த்துட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு செகண்ட் தான் நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நிறைய நேரம் பீட் பண்ணக்கூடாது, ஏன்னா ஃபோம்லாம் அடங்கிடும். இப்போ ரெண்டாவது பேட்சும் சேர்த்துட்டு அதே மாதிரி ஒரு ஆறு ஏழு செகண்ட் அடித்து எடுத்துக்கலாங்க.
இதை இப்போ நம்ம பீட்டரை ரிமூவ் பண்ணிடலாம். இனிமேல் பீட்டருக்கு வேலை இல்லை. அதில் இருக்கிறதெல்லாம் ஸ்பேச்சுலாவில் எடுத்து விட்டுட்டு ஒரு சாஃப்டாக அதை ஒரு பேட்ச் அப்படியே கிளறிடலாங்க ஸ்பேச்சுலாவால். இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் ஃபஸ்ட்டு பேட்ச் போட்டு இதை மாதிரி ஜலிச்சுட்டு ஏந்தி ஏந்தி ஸ்பேச்சுலாவால் ஏந்தி ஏந்தி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் ஏந்தி ஏந்திங்கிறது. இதை மாதிரி நம்ம எடுத்தோம்னா அந்த ஃபோம் அடங்காமல் இருக்கும். போட்டு நம்ம பட்டு இட்லி மாவு தோசை மாவு கரைக்கிற மாதிரி கரைச்சிடக்கூடாது. இப்போ செகண்ட் பேட்சை நான் கே சேர்க்குறேன். இதில் இதையும் ஜலிச்சுட்டு இதில் வாசனை இல்லாத எண்ணெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கணுங்க. வாசனை இல்லாத எண்ணெய் ரீஃபைண்ட் ஆயில் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு இதையும் ஏந்தி ஏந்தி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப போட்டு கலந்துராதிங்க, ஃபோம் அடங்கிடும். அப்புறம் கேக் ஹார்டாகிடுங்க. இப்போ லாஸ்ட் பேட்ச் சேர்க்குறேன். இதையும் ஜலிச்சுட்டு இன்னொரு டீஸ்பூன் வாசனை இல்லாத எண்ணெயும் சேர்த்துக்கலாம். மொத்தம் இதுக்கு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கோம். இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. ஏந்தி ஏந்தி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இன்னொரு பவுலில் கொக்கோ பவுட்ரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்குங்க. அதே டேபிள் ஸ்பூனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஹாட் வாட்டர், தண்ணி நல்லா சூடாக இருக்கணுங்க. நம்ம டீலாம் குடிப்போம் இல்லைங்களா, சில பேர் டீலாம் ஆறி குடிப்பீங்க. அப்படி இல்லை, டீ கடையில் கொடுப்பாங்க பாருங்கள், அதை மாதிரி ஹாட்டாக இருக்கணும். அந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டரிலேருந்து ஒரு கால் பங்கு இதில் சேர்த்துக்குங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்குள்ளேயே நீங்கள் அவனை பத்து நிமிஷம் நூற்றி எண்பது டிகிரி ப்ரீ ஹீட் பண்ணிவிடுங்க. இப்போ ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி நான் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். ஆஃப் கேஜி ரவுண்டு ட்ரே தான் எடுத்திருக்கேன். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பேட்ரு, ஒயிட் பேட்ரு இருக்குது இல்லைங்களா, அதில் பாதி அளவு சேர்த்துக்கோங்க. பாதி அளவு சேர்த்து சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இது மேலே இப்போ நம்ம இந்த கொக்கோ மிக்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதில் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ, நான் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன், அதை சேர்த்துட்டு அது மேலே பேலன்ஸ் உள்ள பேட்ரி எல்லாத்தையும் ஒயிட் பேட்டரை போட்டுருங்க. போட்டு அடிக்கான ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாதுங்க, அப்படியே மேலாப்பில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. சுற்றி அந்த கொக்கோ பவுட்ரு போட்டு இருக்குல்ல பேட்ரு, அதை மூடுனா மாதிரி செஞ்சுட்டு ஒரு டூத் பிக்கோ ஒரு கம்பியோ வச்சு இதை மாதிரி சர்க்கிள் போட்டு எடுத்துக்கோங்க. இதை ஓரமாக வச்சுட்டு நீங்கள் பேலன்ஸ் இருக்குது பாருங்கள் அந்த கொக்கோ பேட்ரு, அதை ஒரு பைப்பிங் பேக்கில் சேர்த்துடுங்க.
நான் டம்ளருக்குள்ளே பைப்பிங் பேக் வச்சு அதில் தான் சேர்க்குறேன். இதை அதை மாதிரி ஒரு முடிச்சு போட்டு ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் அளவுக்கு நம்ம அதில் சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. இதை மாதிரி லைன் வந்து தெரிகிற மாதிரி இருந்தால் அழகாக இருக்கும். நான் சுற்றி நல்லா அடைச்சா மாதிரியே அதை போட்டுட்டேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இதை ஒரு கம்பி வச்சு இதை மாதிரி இழுத்து விட்டுடுங்க. இழுத்து விட்டுட்டு நல்லா டேப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஓடிஜியை ஆன் பண்ணி வச்சுட்டோம் பத்து நிமிஷம் நூற்றி எண்பது டிகிரியில். இப்போ அதில் முப்பது நிமிஷத்துக்கு நூற்றி எண்பது டிகிரிக்கு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளோட Marble Cake சூப்பராக பேக் ஆகிட்டுங்க. சென்டரில் விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு துளி கூட ஒட்டலை. இதை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுடுங்க. நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் டீமோல்ட் பண்ணுங்கள். ஈஸியாக வந்துட்டு பாருங்கள் வெளியில். இப்போ இதை நம்ம பேப்பர்லேருந்து ரிமூவ் பண்ணிடலாம். பேப்பர்லலாம் ஒட்டவே இல்லை பாருங்களேன். கேக் நிறையாலாம் இல்லவே இல்லை. அந்த இருந்த ஸ்ட்ரக்சர் தான் அதில் தெரியுது. அங்கே பாருங்கள், அடியிலையும் எவ்வளோ சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு பாருங்கள். அப்படியே சாஃப்டாக இருக்குங்க, பஞ்சு மாதிரி. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் இதை தான் செய்வீங்க. அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. இதை இப்போ நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். செம்ம சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட் வைஸும் பக்காவாக இருக்கும். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உள்ளே ஒரு லைன் வந்திருக்கு பாருங்கள். இதே உள்ளே வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் அந்த கொக்கோ பேட்டர் சேர்த்துருந்தீங்கன்னா இன்னும் நல்லா வந்திருக்கும். உங்களுக்கு அப்படி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நிறையா நீங்கள் அடியில் வைக்கக்குள்ளேயே சேர்த்துக்கோங்க. எவ்வளோ ஒரு சூப்பரான Marble Cake ரெடி ஆகிட்டு பாருங்கள். இதுக்கு நம்ம எவ்வளோ பொருள் சேர்த்துருப்போம்? கொஞ்சம் தான் சேர்த்துருக்கோம். பொருளோட அளவு கம்மி தான். ஆனால் இதை நம்ம சேல் பண்ணோம்னா ஒரு நல்ல லாபம் கிடைக்குங்க. சுற்றி இருக்கிறவங்கள நினச்சிலாம் கவலைப்படாதீங்க. நம்ம வாழ்ந்தாலும் அவங்களுக்கெல்லாம் வயித்தெரிச்சலாக இருக்கும், வாழலைனாலும் அவ வீணாக போயிட்டான்னு சொல்லுவாங்க. அதனால் நாம் நமக்காக தான் வாழறோம். டப்பு டுப்புன்னு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.